இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு பயணம் செய்ய இருப்பவர்களுக்கும் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பயணம் செய்ய இருப்பவர்களுக்குமான ஒரு நற்செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான படகு சேவை மீள ஆரம்பிக்கப்பட உள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் இந்த படகு சேவைகள் இடம்பெற உள்ளதாக சுபம் குழுமத்தின் தலைவரும் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் படகு சேவை முதலீட்டாளருமான பொன்னுசாமி சுந்தரராஜ் தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் ஊடக அமையத்திலே இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இலங்கையின் காங்கேசன்துறை துறைமுகத்திற்கும் இந்தியாவினுடைய நாகப்பட்டினம் துறைமுகத்திற்கும் இடையிலான படகு சேவை இந்த மாதம் ஆரம்பிப்பதாக இருந்தது. இந்நிலையில் பருவநிலை மாற்றங்களினால் எதிர்வரும் ஜனவரி மாதம் மீள ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றது. பல்வேறு வகையான வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. முன்னைய நாட்களில் இடம்பெற்ற படகு சேவைகளின் போது நாகப்பட்டினத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் பயணிகள் அதிகாலையிலே வருவதாலும், அதுபோன்று காங்கேசன்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் பயணிகள் முற்பகலில் பயணத்தை ஆரம்பிப்பதாலும் இவர்களுக்கான போக்குவரத்துகள், உணவுகள் என்பதை பூர்த்தி செய்வதில் நெருக்கடியில் காணப்பட்டன. எனினும் அவை தற்போது நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக படகு சேவை ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக பயணிகளுக்கான உணவுகள், போக்குவரத்து என்பன தங்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான சிறிய தொகையினை கொடுத்து அதனை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் படகு சேவையினுடைய இருவழி கட்டணமாக இந்திய ரூபாய் பணத்திலே ஒன்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய் அறவிடப்பட்டது. எனினும் அதனை தற்போது எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக குறைத்திருக்கின்றார்கள். மேலும் பத்து கிலோகிராம் எடையுடைய பொதியை இலவசமாக கொண்டு செல்ல முடியும். அதற்கு மேலதிகமாக கொண்டு செல்லக்கூடிய பொதிகளுக்கான அளவுக்கேற்ப பணத்தினை செலுத்தி மேலதிகமாக நிறையுடைய பொதிகளையும் கொண்டு செல்ல முடியும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சியை தற்போது பார்க்கலாம்.
வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு முதலில் எனது இனிய வணக்கம். நான் என் பெயர் Sundarraj, chairman Subham group of companies. Subham group of கம்பெனிஸை பற்றி ஒரு சிறிய ஒரு விளக்கம். இந்த நிறுவனம் வந்து பல்வேறு நிறுவனங்களை உள்ளடக்கியது சுபம் குரூப் ஆஃப் கம்பெனிஸ். இதில் பிரைமரியாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய லாரி போக்குவரத்து நிறுவனம் வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் பண்ணுறோம். ஆல் இந்திய அகில இந்திய அளவில் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட லாரிகளை கொண்டு பார்த்திங்கன்னா தமிழகத்தினுடைய ஒரு பெரிய ஒரு தனி மனிதனோட இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச லாரி வச்சுருக்கிற ஒரு நிறுவனம் இதுதான். இந்த கப்பல் போக்குவரத்து சேவையும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான ஒரு முதலீடை பண்ணி பார்த்திங்கன்னா இந்த சேவையை வந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி துவங்குறதுக்கான ஒரு விஷயத்தில் நாங்கள் வந்து ஈடுபட்டிருந்தோம். இது இல்லாமல் பல்வேறு தொழில்களில் நாங்கள் ஈடுபட்டுட்ருக்கோம். இப்போ வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுபம் வந்து தன்னுடைய ஃபெரி ஃபெரி சர்வீஸை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கப்பல் போக்குவரத்து சேவை நேரடியாகவே வந்து இயக்கப் போகிறது.
சிவகங்கையினுடைய போக்குவரத்து சேவையை இனி வந்து சுபம் ஃபெரி நேரடியாக கையாளப் போகிறது. இது பத்திரிகை துறைக்கு முதல்ல நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறதுல நாங்கள் வந்து சந்தோஷப்படுறோம். அடுத்ததாக இப்போ இந்த சேவை பார்த்திங்கன்னா பத்தொம்போதாம் தேதி துவங்குறதா நாங்கள் வந்து ஒரு ப்ரெஸ் நோட் கொடுத்துருந்தோம். முன்னாடியே வந்து ஊடகத்துக்கு கொடுத்துருந்தோம். இன்னும் அங்கே இருக்கக்கூடிய பருவநிலை மாற்றங்கள் வந்து சரியாக வராதனால இருபத்தி மூணாம் தேதி மீண்டும் ஒரு புயல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் எங்களுடைய சேவை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அநேகமாக நாங்கள் எதிர்பார்க்கறது எண்ட் ஆஃப் the டிசம்பராக இருக்கும். மா மாத இறுதி ஆறு முதல் தேதி ஜனவரியிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த சேவை துவங்கும் போது என்னென்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மூன்று மாத காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ந்து நடத்தியிருக்கிறோம். சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருந்தது. இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி உங்களுடைய எல்லாரோட ஒரு ஒத்துழைப்பு, வந்திருந்த பயணிகளோட ஒரு பேராதரவில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடந்து நடைபெற்றது. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு இந்த சேவை அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் துவங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நாங்கள் வந்து அடிஷ்னலாக நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதில் வந்து முதலாவது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், அதிகபட்ச பயணிகள், டூரிஸ்ட் பயணிகள் வரணும், ட்ராவலர்ஸ் அவங்க வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியாக வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கட்டணத்தை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியனுடைய மணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூறுபா வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பக்கமும் சேர்த்து நம்ம வந்து க்ளைம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து பே பண்ணுறாங்க. அந்த கட்டணத்தை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ இலவச லக்கேஜோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதனுடைய இதில் வந்து மாற்றி அமைக்கிறோம். ஒன்பதாயிரத்தி எழுநூறுங்கிறது எட்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம வந்து கட்டணத்தை குறைக்கிறோம். மற்றபடி யாருக்கு பொதிகை தேவைப்படுதோ, போ லக்கேஜ் வேணுங்கிறாங்களோ அவங்க வந்து அவங்க புக் பண்ணிக்கலாம். அதுக்கான கட்டணங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வெப்சைட் பேஜ்லேயே நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது வரலும் காலையிலே பேசஞ்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விடிய காலம் வந்து ஒரு நாலு மணி ஐந்து மணிக்கெலாம் நாகப்பட்டினத்தில் வந்துடுறாங்க. திரும்ப இங்கே வரும்பொழுதும் உங்களுக்கு வந்து முன்னாடியே ஒரு பதினோரு மணிக்கெலாம் வந்துடுறாங்க. அவங்களுக்கான ஒரு உணவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடர்பாடுகளாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து போக்குறதுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து ஆரம்பிக்கும் பொழுதே காலையில் வரக்கூடிய அங்கேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து காங்கேசன் வரக்கூடிய பயணிகளுக்கு காலை உணவாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மார்னிங்கில் இட்லி, பொங்கல், உப்புமா இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு உணவை வந்து கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதுமாதிரி இங்கேருந்து மதியம் கிளம்பக்கூடிய பயணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீரா ரைஸ் தால்மா தால்மா ஜீரா ரைஸோட ஒரு தால் மக்கனி ஆர் வந்து ஒரு வெஜிடபிள் பிரியாணி இந்த மாதிரி உணவுகளை வந்து மத்தியானம் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டாகவே வந்து இந்த முறை நாங்கள் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபெரியில் இது வரலும் நம்ம வந்து காஃபி டீ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த பேக்கெடு நம்ம வந்து ப்ரெசர்வ் அந்த ஐட்டம்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த முறை வந்து இந்த பயண சேவை துவங்கும் பொழுது ஃப்ரெஷ் மில்க்லேயே நம்ம வந்து ஃப்ரெஷ் மில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா காஃபி டீ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தரமானதாகவும் அதே சமயத்தில் அவங்களுடைய தேவைகளை வந்து ஒரு நல்லா பூர்த்தி செய்யணுங்கிறதுக்கு நாங்கள் முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். ஸோ இது ஈவன் தோ ஃப்ளைட் சர்வீசஸில் கூட இந்த மாதிரி ஃப்ரெஷ் மில்க் பண்ண முடியறதில்ல. ஸோ அந்த ஒரு வசதியை வந்து இதில் வந்து ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் ஹெல்தி ஃபுட்டு ஃப்ளைட்டில் நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு ப்ரிசர்வேஷன் இல்லாத ஓரளவுக்கு நல்லா ஃபுட்டு கொடுக்குறாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற ஃபுட்டு. அந்த மாதிரி ஃபுட்டை வந்து இந்த தடவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நாங்கள் அந்த ப்ரிசர்வேஷன் ஃபுட்டு தான் இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வச்சுருந்தோம். அதை வந்து எடுத்துகிட்டு ப பதப்படுத்தப்பட்ட அந்த மாதிரி இது இல்லாமல் கொஞ்சம் நல்ல உணவாகவும் உடம்புக்கு வந்து ஒத்து போகக்கூடிய ஒரு பிரச்சனைகள் இல்லாத ஒரு உணவை கொடுக்கணும்னு நினச்சிருக்கிறோம். கூல்ட்ரிங்க்ஸ் வந்து இந்த முறையிலேருந்து நாங்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறோம். அது இல்லாமல் டியூட்டி ஃப்ரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை ஆரம்பிக்கும் பொழுதே வந்து அநேகமாக வந்து வந்துடும். ஏன்னா அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு ஆல்மோஸ்ட் இறுதி தருவாயில் இருக்குது. இந்த முறை பயணிகள் பயணிக்கும் பொழுது டியூட்டி ஃப்ரீ ஷாப்பும் வரும். இதெல்லாம் அடி ஒரு அடிஷ்னல் வசதிகளாக நம்ம வந்து பேசஞ்சருக்கு பயணிகளுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நியூ வெப்சைட் இப்போ வந்து நம்ம லான்ச் பண்ணுறோம். டிக்கெட் வெப்சைட் இதுக்கு மட்டும் இருந்ததை இப்போ மாற்றி வந்து பார்த்திங்கன்னா சுபம் நேரடியாக கையாள போகிறதுனால செயில் சுபம் டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். அந்த வெப்சைட்டில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேக்கேஜஸும் நாங்கள் வந்து அவங்களுக்கு வித் அக்காமடேஷனோட வித்து லோக்கல் உங்களுக்கான அந்த ப போக்குவரத்து வசதிகளோட சில வசதிகளை வந்து பண்ணி சின்ன சின்ன பேக்கேஜஸ் வந்து ஒரு இரண்டு நாள் இரண்டு இரவு மூன்று நா பகல் வசதிகளோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ம மணியில் வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்க்கும் உங்களுடைய ஸ்ரீலங்கன் மணியில் ஒரு எல்கேஆரில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கேஜை வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு middle class and low middle class வந்து நடுத்தர அண்டு கீழே அவங்க இருக்கக்கூடிய பயணிகள் நிறையா வந்து ஒரு உத் ஒரு உந்தப்பட்டு இங்கே வரணும், ஸ்ரீலங்காவோட இயற்கையை வந்து அவங்க வந்து பார்த்துட்டு போகணும். ஏன்னா இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் நாங்கள் விசிட் பண்ணி பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு இயற்கை வளம் நிறைய இருக்குது. உங்களுக்கு ஜாஃப்னாவாக இருக்கட்டும், மன்னாராக இருக்கட்டும், நயினாத்தீவு, இந்தாண்ட உங்களுக்கு முல்லைத்தீவு, திருகோணமலை, அனுராதபுரா, இந்த நார்தன் பார்ட் ஆஃப் இது நிறைய வந்து இருக்கிறதுனால இதுக்கு ஒரு குறைந்த செ செலவில் வந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கு பண்ணியிருக்கோம். அதனுடைய டீட்டெயிலும் எல்லாமே நம்ம வந்து புது வரக்கூடிய வெப்சைட்ஸில் நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதுதான் இப்போ நாங்கள் எடுத்திருக்கிற முயற்சி. நிச்சயமாக இனி வரும் காலங்களில் இதனுடைய சேவை வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஆறு நாள், இதுவரையிலும் நான்கு நாள் ஓடிட்டு இருந்தது, இனி ஆறு நாளாக வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய சேவை ஆரம்பிக்கும் பொழுது இதனுடைய தொடர்ந்து நடைபெறும். பத்திரிகைத்துறை நண்பர்கள் வந்திருந்து இந்த சர்வீஸை இயக்கிறதுல உங்களுடைய பங்கும் ஒரு பங்கு இருக்குது. மக்களுக்கு கொண்டு செல்றதுல உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அளவு லக்கேஜ் தான் இப்பயும் யூஸ் பண்ண போறீங்களா, இல்லைன்னு சொன்னா
லக்கேஜ் ஆ அதை ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலி அறுபது கிலோ வந்து வரையிலும் நம்ம கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறோன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். பட் இந்த முறை கொடுக்க போகிறோம் நாங்கள். ஏன்னா ஐம்பது கிலோ கொடுத்துட்டு இருந்தோம் இது வரையிலும் நம்ம வந்து ஒரு வரங்குளுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். அதை அறுபது கிலோ வரலும் புக் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த முறை வெப்சைட்டில் கொடுத்துட்றோம்.
அதோடு சேர்த்து இப்போ போன ஏற்கனவே இந்த சிவகங்கை கப்பல் வந்து சர்வீஸில் இருந்தது. அதுக்கான பேசஞ்சர்ஸோட வெல்கமிங் எப்படி இருக்குது? உங்களுக்கு போதுமான அளவு அதில் வந்து ஆக குறைஞ்சது செலவினத்தையாவது மேலே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? அல்லது இது வரைக்கும் நஷ்டத்தில் வர்றீங்களா அல்லது லாபம் கிடைக்குதா?
இது இன்றளவுக்கு என்னால் வந்து சரிவர சொல்ல முடியலன்னா கூட ஒரு முதல் ஒரு இரண்டு மாத காலம் வந்து எங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு லாபகரமானதாக இல்லை. ஒரு கடைசி ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட செலவை வந்து பூர்த்தி செஞ்சுருக்குது அது. ஸோ அதுதான் இப்போ வந்து ஆறு நாளாக நம்ம வந்து அடுத்து தொடர்ந்து இயக்கிறோம். பொதுவாக ஒரு பிஸ்னஸ் அப்படி தான் இருக்கும், வியாபாரம் அப்படி தான் இருக்குங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதை என்னை எடுத்த உடனே ஒரு வெற்றியை வந்து நம்ம வந்து பாத்திர முடியாது. இன்னொன்று, ஜனவரியிலேருந்து வரும் பொழுது நமக்கு வந்து உண்மையான நமக்கு நிலவரம் தெரிய வரும். காரணம் என்னென்னா, பயணிகள் வந்து நார்மல் பயணிகளும் வந்து இப்போ வந்து டூரிஸ்ட்டாக வரவங்களுடைய எதிர்பார்ப்புகள் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா உங்களுக்கு இந்த பீரியட் ஆஃப் இது ஆரம்பமாக இருந்ததுலேருந்து இப்போ மாறி மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குறோம், இந்த சர்வீஸ் வந்து போகும் அப்படிங்கிறதுல. ஸோ அதனால் தொடர்ந்து நடைபெறுங்கிறதுனால பயணிகளோட வரத்து வந்து இன்னும் அதிகமாகும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதனால தான் வந்து இரண்டாவது ஒரு ஃபெரியை வந்து இங்கே கேகேஎஸ்லேருந்து இயக்கலாம் அப்படிங்கிறதுக்கான முயற்சி முன்னெடுத்துட்ருக்குறோம். விரைவில் வந்து அதற்கான ஒரு விஷயத்தை பார்த்துட்ருக்குறோம். அதிவிரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலை நேரத்தில் இங்கிருந்து உங்களுக்கு ஒரு கப்பல் எதிர்த்தரப்புக்கு வந்து போகும். அப்போ ஒரு நாளைக்கு இரண்டு கப்பல் போக்குவரத்து சேவை தொடர்ந்து வந்து ரெண்டு போர்ட்லேயும் நடந்து நடைபெறும்.
இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. அதே மாதிரி கேகேஎஸ்லேருந்து கப்பல் சர்வீஸ் போகுது. பலாலி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து வெளிக்கிற ஃப்ளைட் வந்து நேரடியாக மதுரைக்கோ சென்னைக்கோ அந்த ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்கு போயிடுது. அதில் இருந்து அதை விட இது என்ன ஸ்பெசிஃபிக், நீங்கள் ஏ ஏன் மக்கள் வந்து ஃபெரியை சூஸ் பண்ணணும்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுறீங்க?
இரண்டு விஷயம் இதில் நீங்கள் பார்க்கணும். ஒன்று, குறைந்தபட்ச கட்டணம். நீங்கள் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக வந்து நம்மளுடைய கட்டணத்தை வந்து நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது விமான கட்டணம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நடுத்தர மக்களுக்கான அஃபோர்டபிலிட்டி இதில் ஜாஸ்தி இருக்கும். இரண்டாவது, வெயிட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் வந்து அதிகமாக இதில் வந்து பர்மிட் பண்ணுறோம். நிச்சயமாக ஏர்லைன்ஸில் விமான போக்குவரத்தில் அது உங்களுக்கு இன்னும் வாய்ப்புகள் இல்லை. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், விமானத்தில் பயணம் பண்ணுறதுங்கிறது எல்லாருக்கும் இலகுவாக இருக்கிற விஷயந்தாங்க. நமக்கு வந்து இன்றைக்கி நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறது ஈஸியாக இருக்குது இன்றைக்கி. அது இந்த மாதிரி ஒரு கப்பல் போக்குவரத்துங்கிறது இந்தியாவுக்கும் சரி இலங்கைக்கும் சரி இது ஒன்று தான் இருக்குங்க. ஏன்னா இரண்டு நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரே இன்டர்நேஷ்னல் சர்வீசஸ் வந்து இதுதான். ஸோ அதனால் விமான போக்குவரத்து தொடர்ந்து பண்ணக்கூடிய பயணிகளுக்கு ஒரு மாற்று போக்குவரத்துக்கு ஒரு கப் ஒரு கடலில் வந்து ஒரு நாலு மணி நேரம் பயணம் பண் பயணம் பண்ணுறதுங்கிறது அது ஒரு ஒரு குஷியாக தான் உங்களுக்கு இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம், சந்தோஷத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்குறோம். I am Sundarraj Ponnusamy, chairman of Shubham Group of Companies. As a today's press meet, uh, we have to announce something. Uh, our group of companies already we are uh, running in the uh, uh, transport, uh, packaging company and ferry services in, and uh, uh, so many other business also. In this specifically uh, for the Shubham uh, ferry, we are going to handle the Sivagangai ferry operation henceforth. Uh, and one more uh, for the upcoming days, for the uh, uh, we are going to add some additional uh, initiatives and uh, steps uh, to take care of the passenger convenience, particularly for the uh, tourist. We are uh, reduce the fare. Uh, at present, we are claiming nine thousand seven hundred approximately from uh, India to Sri Lanka and uh, uh, Nagapattinam to Kangesan, Kangesan to uh, Nagapattinam, two-way fare. This fare we are reducing uh, eight thousand five hundred. Uh, it is compare L K R approximately thirty thousand uh, L K R. Uh, it, next, we are additionally introduced for the complimentary food from uh, morning time from Nagapattinam to Kangesan. We are going to give for the idli, pongal and rava upma, like that food. And the same uh, return uh, afternoon passengers from uh, uh, K K Kangesan to Nagapattinam passengers, we are going to give for that uh, jeera rice, dal makhani and uh, vegetable fried rice, like that food we are going to uh, complimentary food we are going to give for the passengers. And we are going to introduce the uh, fresh coffee tea milk. Fresh milk uh, uh, added coffee tea we are going to introduce our uh, ferry. And even though additionally we are going to introduce for that uh, healthy foods also, additional food if want the passengers, eh, they can easily buy for the healthy food. And uh, uh, um, cool drinks also this time we are introducing, and uh, good snacks items also we are introducing. And uh, duty free shop, you, you, you can buy it any kind of items in online uh, before twenty-four hours. The specific items you can able to buy it in uh, ferry itself, uh, uh, um, duty free items, the liquors and uh, other items we can able to buy for from uh, first January onwards. And for this purpose, actually, uh, Shubham going to handling directly. That's why we introduce a new website, sail shubham dot com. And our uh, Sri Lankan uh, uh, agent already we appointed for the Metro Voyage. These are general sales agent, even though additionally all those agents who are all willing, who are all interested to selling our uh, website, uh, sorry, our ferry tickets, they can add it for the sub-agent under Metro Voyage.
And we are introducing some tour packages, <clears throat> specifically two nights, three days. Uh, because uh, the Sri Lankan northern part is one of the fantastic places for the natures. Uh, the Jaffna with uh, Talaimannar, Jaffna with Nainativu, Jaffna with uh, Mullaitivu, like these packages, two nights, three days packages, and one more packages from, uh, from Jaffna with uh, Trincomalee, uh, Tringon uh, with Anuradhapura. These kind of package we introduce, and one more package we are planning to introduce for the Ram Yatra, that is uh, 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 Jaffna, uh, the Tringon, uh, Nuwara Eliya and Mannar. We are covering for the almost uh, Rama trial temples where, where, wherever is, uh, is there. We are covering for the five nights, six days packages. So these kind of packages uh, for we are introducing the low cost actually, a very, very uh, lesser cost actually. The in Indian money for that uh, two nights, three days package we are going to introduce for the fifteen thousand onwards. Uh, for here the uh, L K R money approximately fifty thousand onwards. So our intention to bring more number of tourists to uh, Sri Lanka. The same way we are planning laterly, maybe after two months we are going to introduce uh, uh, for Indian uh, side also the packages for the Chidambaram, Tanjavur, Kumbakonam and the Buddhagaya tour. Uh, this is the thing actually we have taken the new initiatives and uh, things. Uh, with thanks to all medias because you people give us a wonderful support. Uh, thanks, thanks to all.